முகநூலில் ஏற்பட்ட காதல் மோதலில் முடிந்திருக்கிறது. முகநூல் மூலம் காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஒருவர் அதன் பிறகு தனது மனைவிக்கு அதிர்ச்சி அடைய வைக்கும் பல்வேறு கொடுமைகளை செய்திருக்கிறார். தற்போது அந்த பெண் கணவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராடி வருகிறார். என்னதான் நடந்தது, விரிவான விவரங்கள் என்ன, யார் அந்த தம்பதியினர், பார்க்கலாம்.
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்ட இந்த பெண்தான் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். தன்னை காதலித்து திருமணம் செய்து கொண்ட கணவர் மீதே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறி அதிர வைத்துள்ள இந்த பெண் யார்? கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்துள்ள குக் கிராமத்தைச் சேர்ந்தவர் மகாலட்சுமி. மதுரை கொட்டாம்பட்டியைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவருக்கும் பட்டதாரியான மகாலட்சுமிக்கும் இடையே முகநூல் மூலம் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் அந்த தொடர்பே காதலாக மாறியுள்ளது. இதையடுத்து இருவரும் ஒருவரை ஒருவர் தனிமையில் சந்தித்துக் கொண்டனர். இந்த சந்திப்பு அடிக்கடி தொடர்ந்து வந்துள்ளது. இந்த நிலையில்தான் மகாலட்சுமியுடன் நெருக்கமாக இருந்ததை அவருக்கு தெரியாமலேயே செல்போனில் படம் பிடித்துள்ளார் அஜித்குமார். அதனை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவதாக கூறி மிரட்டியே பலமுறை பாலியல் வன்கொடுமையும் செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் மகாலட்சுமியை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்றும் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மகாலட்சுமி தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் கூறியுள்ளார். அதன் பிறகே அஜித்குமாருக்கும் மகாலட்சுமிக்கும் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கொட்டாம்பட்டியில் திருமணம் நடந்துள்ளது. ஆனால் விருப்பமில்லாமல் மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்ட கணவன் அஜித்குமார் அதன் பிறகு பல்வேறு கொடுமைகளை அரங்கேற்றியுள்ளார். தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து மகாலட்சுமியை வரதட்சணை கொடுமை செய்த அஜித்குமார் அவரை வெளியே விடாமல் வீட்டிலேயே அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தியுள்ளார். அவரது வாயில் மதுவை ஊற்றி கட்டாயப்படுத்தியுள்ளார். பல நேரங்களில் மகாலட்சுமியை மயக்க நிலையிலேயே வைத்திருந்து பல்வேறு கொடுமைகளை செய்த அஜித்குமார் ஒரு கட்டத்தில் வீட்டை விட்டே வலுக்கட்டாயமாக வெளியேற்றியுள்ளார். இந்த நிலையில்தான் தனது கணவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார் மகாலட்சுமி.
Pollachi college of arts and science வந்து நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு Facebook மூலமாக அஜித்துங்கிற ஒருத்தர் வந்து ஃப்ரெண்ட் ஆனார். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் சென்னை போயிட்டோம். சென்னை போய் அவங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது அவங்க அம்மா வந்து வரதட்சணை கேட்டு என்னை ரொம்ப அடித்தாங்க. அப்போ வந்து அந்த ஊர்க்காரங்களாம் சேர்ந்து வந்து இது பண்ணுவோம். அவங்க அப்படியே டாப்பிக்கை மாற்றிட்டாங்க. என் பையன் கூட சண்டை போட்டுட்டு இந்த பொண்ணு கத்துது அப்படின்னு சொல்லி டாப்பிக்கை மாற்றிட்டாங்க. அங்கேருந்து சண்டை போட்டு என் ஹஸ்பண்டை வந்து அவங்க சொந்த ஊருக்கு கூட்டு வந்துட்டேன். சொந்த ஊருக்கு கூட்டு வரவும் ட்ரிங்க்ஸ் கலந்து கொடுக்கறது, ஜூஸ் அந்த மாதிரி இதெல்லாம் ஏதாவது ஒன்று கலந்து கொடுத்துறாங்க. அடிக்கடிக்கு எனக்கு சுயநினைவு இல்லாமல் போயிடுச்சு. எல்லா பக்கம் போய் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனாக போய் அலைஞ்சு பார்த்துட்டேன். ஒருத்தரும் ஒன்றும் கேட்கல. டிஎஸ்பி ஆஃபீஸும் போயிட்டேன், அங்கேயும் போய் ஒன்றும் கண்டுக்கல. இப்போ லாஸ்ட்டாக கலெக்டர் ஆஃபீஸ் வந்திருக்கேன்.
இந்த நிலையில் தர்ணாவில் ஈடுபட்ட மகாலட்சுமியை மாவட்ட ஆட்சியர் அலுவலக அதிகாரிகளோ அங்கிருந்த காவல்துறையினரோ கண்டு கொள்ளவில்லை. இதையடுத்து அந்த பகுதிக்கு வந்த பெண் வழக்கறிஞர் கிருஷ்ணவேணி என்பவர் சட்டப்படி அணுகலாம் என கூறி மகாலட்சுமியை தன்னுடன் அழைத்துச் சென்றுள்ளார்.
அவன் வச்சுருக்க ஃபோட்டோஸு எல்லாத்தையும் வச்சு மிரட்டி தான் மேரேஜ் பண்ணது. மேரேஜ் பண்ணிட்டு சப்சிக்வெண்ட்டாக என்ன பண்ணிட்டான்னா இப்போ அடித்து விரட்டி விட்டான். விரட்டி விட்டு இப்போ அந்த பொண்ணுக்கு அப்பா சைட்லேயும் சப்போர்ட் கிடையாது, அம்மா சைட்லேயும் சப்போர்ட் கிடையாது. இங்கே வந்து போராட்டம் பண்ணும்போது எஸ்பி ஆஃபீஸ்லேயும் பெருசாக நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. போலீஸும் நின்று வந்து மியூட் ஸ்பெக்டேட்டராக தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கூப்பிட்டு போய் தலாகுளம் ஸ்டேஷனில் கொண்டு போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒப்படைச்சாச்சு. எஸ்பி ஆஃபீஸில் இன்டிமேட் பண்ணியாச்சு. இப்போ இருக்க சொசைட்டியில் வந்து பொண்ணுங்களோட நிலமை இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ எல்லோரும் சேர்ந்து சொசைட்டியில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும், ப்ளஸ் அவளுக்குரிய நியாயத்தை கொடுக்கணும்.
முகநூல் மூலம் காதலித்து திருமணம் செய்து கொண்ட ஒருவர் தனது மனைவியை பல்வேறு விதத்தில் கொடுமைப்படுத்தியதும் அந்த மனைவி நியாயம் கேட்டு தர்ணாவில் ஈடுபட்டதும் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Harikrishnan, news seven Tamil, Madurai.